வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். சட்டத்தை மீறுவோர் யாராக இருந்தாலும் அந்தஸ்து பாராமல் நடவடிக்கை ஜனாதிபதி. மின்சார கட்டண மாற்றம் தொடர்பில் வலுசக்தி அமைச்சின் தகவல். தரமற்ற உணவு பெட்டிகள் மற்றும் தண்ணீர் போத்தல்கள் அவதானமாக இருக்குமாறு வேண்டுகோள். இந்தியாவின் தனியார் வைத்தியசாலையொன்றில் ஏற்பட்ட தீப்பரவல், ஆறு பேர் பலி. இனி விரிவான செய்திகள். சட்டத்தை மீறுவோர் யாராக இருந்தாலும் அந்தஸ்து பாராமல் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் மக்கள் தம் மீது வைத்துள்ள நம்பிக்கை எந்த வகையிலும் இழக்கப்படுவதற்கு இடமளிக்க மாட்டோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு ஊடக பிரதானிகளுடன் இன்று இடம்பெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்ததாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. வரலாற்றில் முதல் முறையாக தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கிய மக்கள் ஆணையின் அர்த்தம் மற்றும் நோக்கம் என்னவென்பது தொடர்பிலான ஆழமான சிந்தனை எமக்கு உள்ளது. தரமான மற்றும் நிலையான நாட்டை கட்டியெழுப்புவோம் என்ற நம்பிக்கையில் நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தனர். அந்த நம்பிக்கை சிதைந்து போவதற்கு எமது அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது. நாட்டுக்குள் தவறு செய்கிற எவரையும் எந்த காரணத்திற்காகவும் பாதுகாப்பதற்கு அரசாங்கம் தயாரில்லை. அரசாங்கத்தினுள் எந்த தரத்தில் இருப்பவராயினும் தவறு செய்தால் அதற்கு எதிரான நடவடிக்கையை எடுப்பதற்கு நாம் தயங்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கடன் நிலுவை மற்றும் அடுத்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களில் ஏற்படக்கூடிய செலவுகளை கருத்தில் கொண்டு மின்சார கட்டணத்தை மாற்றமின்றி பேணுவதற்கு மின்சார சபை பரிந்துரைத்துள்ளதாக வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு வலுசக்தி அமைச்சின் மின் சக்தி துறை மறுசீரமைப்பு பணியகத்தின் பணிப்பாளர் நாயகம் புபுது நிரோஷன் இதனை தெரிவித்துள்ளார். அடுத்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களுக்கு தற்போதுள்ள மின்சார கட்டணத்தை அவ்வாறே பேண வேண்டும் என இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் பரிந்துரைத்துள்ளது. அடுத்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களில் இருநூற்றி அறுபத்தி எட்டு பில்லியன் ரூபாய் செலவுகளை ஏற்க வேண்டும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த காலப்பகுதியில் இருநூற்றி இருபத்தி ஒன்பது பில்லியன் ரூபாய் வருமானமாக ஈட்ட முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே செலவுக்காக மேலதிக முப்பத்தி ஒன்பது பில்லியன் ரூபாய் தேவைப்படுகிறது. கடந்த காலங்களில் பெறப்பட்ட லாபத்தில் நூற்றி பன்னிரண்டு பில்லியன் ரூபாய் பெற்ற கடன் மற்றும் செலவு நிலுவைகளை செலுத்துவதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வருட இறுதியில் கடந்த காலங்களில் பெறப்பட்ட லாபத்தில் நாற்பத்தி ஒரு பில்லியன் ரூபாய் எஞ்சியிருக்கும். எனவே அடுத்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களில் ஏற்படக்கூடிய செலவுக்காக மேலதிகமாக தேவைப்படும் முப்பத்தி ஒன்பது பில்லியன் ரூபாவினை குறித்த நாற்பத்தி ஒரு பில்லியன் ரூபாவிலிருந்து செலுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இதனை முறையாக முன்னெடுத்து செல்வதற்காகவே அடுத்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களில் மின் கட்டண திருத்தங்களை மேற்கொள்ளாதிருக்க மின்சார சபை தீர்மானித்துள்ளதாக வலுசக்தி அமைச்சின் மின்சக்தி துறை மறுசீரமைப்பு பணியகத்தின் பணிப்பாளர் நாயகம் புபுது நிரோஷன் தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்களுக்கான தண்ணீர் போத்தல்கள் மற்றும் உணவு பெட்டிகளை கொள்வனவு செய்யும் போது பெற்றோர்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு பொது சுகாதார பரிசோதகர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். பாடசாலை தவணை ஆரம்பத்தை இலக்காக கொண்டு தரமற்ற தண்ணீர் போத்தல்கள் மற்றும் உணவுப் பெட்டிகள் விற்பனை செய்யப்படுவதை கண்டறிவதாக எதிர்வரும் நாட்களில் நாடளாவிய ரீதியில் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன தெரிவித்துள்ளார். சந்தையில் விற்பனை செய்யப்படும் எழுபத்தி ஐந்து சதவீதமான பிளாஸ்டிக் உணவுப் பெட்டிகள் மற்றும் தண்ணீர் போத்தல்கள் என்பவன பாவனைக்கு பொருத்தமற்றவை என அவர் குறிப்பிட்டுள்ளார். தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் பிளாஸ்டிக் பொருட்களினால் சிறுவர்களின் ஓமோன் ரீதியான செயல்பாடு சீர்குலைந்து பல்வேறு பிரச்சினைகள் ஏற்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். அந்த ரசாயனங்கள் புற்றுநோயை உண்டாக்கும் தன்மை கொண்டவை எனவும் பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன சுட்டிக்காட்டியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியாவின் தமிழகத்தில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவலில் சிறுவன் ஒருவர் உட்பட ஆறு பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழகத்தின் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள வைத்தியசாலை ஒன்றில் நேற்றிரவு இந்த சம்பவம் நேர்ந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. தீப்பரவல் ஏற்பட்டமைக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை என இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இனி விளையாட்டு செய்திகள். உலக சதுரங்க சாம்பியன்ஷிப் தொடரில் தமிழக வீரர் குகேஷ் நடப்பு சாம்பியன் டிங் லிரனை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். இதன் மூலம் பதினெட்டு வயதிலேயே உலக சதுரங்க சாம்பியனாகிய குகேஷ் வரலாறு படைத்துள்ளார். இந்திய கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் நடப்பு சாம்பியன் சீனாவில் டிங் லிரன் இடையிலான உலக சதுரங்க சாம்பியன்ஷிப் போட்டி சிங்கப்பூரில் நடந்து வந்தது. பதினாலு சுற்று கொண்ட இந்த போட்டியில் பதிமூன்று சுற்றுகள் நிறைவடைந்த நிலையில் குகேஷும் லிரனும் தலா இரு ஆட்டங்களில் வெற்றி பெற்றிருந்தனர். மற்ற அனைத்து ஆட்டங்களும் சமநிலையில் முடிந்தன. ஆனால் நேற்று நடைபெற்ற பதினாலாவது சுற்றில் அற்புதமாக விளையாடிய குகேஷ் ஐம்பத்தி எட்டாவது நகர்த்தலில் நடப்பு சாம்பியன்ஸ் டிங் லிரனை வீழ்த்தினார். இதன் மூலம் விஸ்வநாதன் ஆனந்திற்கு பிறகு உலக சதுரங்க சாம்பியன்ஷிப் பட்டம் வெல்லும் இரண்டாவது தமிழக வீரர் என்ற பெருமையை குகேஷ் பெற்றுள்ளார். வெற்றி பெற்றுள்ள குகேஷுக்கு இந்திய மதிப்பில் இருபது தசம் எட்டு கோடி ரூபாய் பரிசு தொகையாக வழங்கப்படுவதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.